திசைக்கின்றதே இவள் நோய் இது மிக்க பெருந்தெய்வம் இசைப்பின்றி நீர் அணங்காடும் இளம் தெய்வம் அன்று இது திசைப்பின்றியே சங்கு சக்கரம் என்று இவள் கேட்க நீர் இசைக்கிற்றீராகில் நன்றே இல் பெருமிது காண்மினே என்று பாடுகிறார். தாய்மார்களே, இவளுக்கும் உங்களுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. இவள் அந்த எம்பெருமானின் குணங்களைக் கண்டு பிரமித்து போய் நிற்கிறாள். நீங்களோ இவளுடைய இந்த நோயை கண்டு பிரமித்து போய் நிற்கிறீர்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் எனக்கு மிக வருத்தமாக உள்ளது. இவளுடைய அறிவை மயக்குகிற இந்த நோயானது அனைத்தையும் விட உயர்ந்ததும் அளவிட இயலாத மகாத்மியம் கொண்டதுமாகிய பரதெய்வமான ஸ்ரீமன் நாராயணனாலே உண்டு பண்ணப்பட்ட அவன் மேலே தீராத காதல் நோய். இதை புரிந்து கொள்ளாமல் கீழான தெய்வங்கள் இவள் மீது ஆவேசித்திருப்பதாக எண்ணி அந்த தேவதைகளுக்கு வெறியாடுதல் முதலான பரிகார பூஜைகளை செய்வித்து இவளுடைய நோயை சரி செய்ய பார்க்கிறீர்கள். பரம ஸ்ரீ வைஷ்ணவர்களாக இருக்கிற நீங்கள் செய்யும் காரியமாயுது கொஞ்சம் கூட பொருத்தமில்லையே. நோயை கண்டுபிடிப்பதில் செய்த தவறை அதை நீக்கும் பரிகாரத்திலும் செய்து விடாதீர்கள். மனக்குழப்பம் எதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த பெண் பிள்ளையின் காதில் விழும்படியாக சங்கு என்றும் சக்கரம் என்றும் அதை இவள் ஒருமுறை கேட்கும்படி கூறிவிட்டால் போதும். அதன் பின் என்ன நடக்கிறது என்று நீங்களே பார்ப்பீர்கள். இது மிக நல்ல விஷயம் இல்லையா? இவள் மயக்கம் தீர்ந்து அவனை அடைவதற்கு ஏற்றதொரு ஆத்ம சரீரத்தை அடைந்து விடுவாள். அந்த எம்பெருமானுக்கே மனைவியாகி விடுவாள். அவனை பற்றி இனிய இனிய வார்த்தைகளை பேச ஆரம்பித்து விடுவாள். இது ஒன்றை மட்டும் செய்து பாருங்கள் என்று தோழியானவள் தாய்மார்களிடம் கூறுகிறாள்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.